தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோவான் 14:2-3 உங்க மத்தியில வாசிக்கிறேன். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாது இருந்தா நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்த பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்த பண்ண பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிருக்காரு. பாருங்க, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டுன்னு சொன்னாக்க நமக்கு ஒரு நித்திய வீட்டை ஆண்டவர் என்ன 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 பண்றாரு, ஆயத்தம் பண்ண போறாரு. ரெண்டாவது வருஷத்துல பாக்குறோம். அங்கே நமக்காக ஒரு வீடு, கை வேலை இல்லாத ஒரு வீடு கட்டப்படுதுன்னு வந்து வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் நமக்காக ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்கிறாரு. இப்ப அவர் கட்டி முடித்தது பிறகு அவர் இருக்கிற இடத்துல நம்மளும் இருக்கும்படி நம்மள திரும்பமாக வந்து என்ன செய்யறாராம், கூட்டிக்கிட்டு போறாராம். இன்னைக்கு அநேக பேருக்கு என்ன வந்து நினைக்கலாம், வந்து பெரிய பெரிய வீடுகளை கட்டுறாங்க, பெரிய பெரிய பங்களாவை கட்டுறாங்க, வந்து சொத்துக்களை வாங்கி சேர்க்கிறாங்க. ஆனா அந்த உலகம், அந்த பூமியானது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு இருக்கிறது. சிலர் வந்து இந்த வீடு இல்லாதபடி வாடகை வீட்டுல இருக்கிறோம், நம்ம வீடு இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஏசப்பா ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்கிறாரு, ஒரு அழகான வீட்டை கட்டி கொண்டிருக்கிறாரு. இப்ப பாருங்க, நம்ம அந்த வீட்டுக்கு போறதுக்காக இந்த உலகத்துல என்ன செய்யணும், நம்ம ஆயத்தப்படணும். வந்து ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கப்பட்டா அவன் வந்து தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டான் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் ஞானஸ்தானம் எடுக்கணும். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்தம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் வந்து அதற்காக முயற்சி எடுத்து பரிசுத்தமாக வாழணும். ஆண்டவருக்காக வாழும் பொழுதுதான் அந்த இடத்துக்கு ஆண்டவர் கொண்டு போய் நம்மளை சேர்ப்பார். அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரணும். பாருங்க, அவரை கடந்த நாட்கள்ல நான் வந்து ஒரு சாட்சி விதமா கேள்விப்பட்டேன். ஒரு ஊழியக்காரனுடைய ஒரு மகன், ஒரு சின்ன பையன் வந்து கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்தான். அவன் பல நாள் ரொம்ப வந்து பலவீனத்துல வந்து பாதிக்கப்பட்டு ஒரு நாளை நித்திரை அடைந்துட்டான் ஆண்டவருக்குள்ள. அப்பா அவங்க அப்பா ஊழியக்காரரா இருக்கிறனால, விசுவாசத்துல இருக்கிறனால அழுது ஜெபம் பண்ணி வந்து எப்படியாவது என் பிள்ளைய நீங்க தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணிட்டாரு. வந்து கொஞ்ச நேரத்துல பார்த்தாக்கா அவன் கண்ணு திறந்து பாக்குறான். அவன் கேட்ட கேள்வி, அப்பா ஏன் என்னை தொல்லைப்படுத்துனீங்க? நான் வந்து பரலோகத்துக்கு போனேன், ஏசப்பா வந்து அங்க இருக்கிறாரு, அவன் வந்து உலகமே பார்த்தா நல்லா அழகா இருக்குது, நல்ல வீடுகளா இருக்குது, நான் வந்து உங்களுக்கெல்லாம் வீடு ஏசப்பா கட்டியிருக்காரு, எனக்குள்ள வீடு நல்லா சூப்பரா இருக்கு, இது என்ன உலகம், இது என்ன வீடு, வந்து நீங்க வந்து ஏன் என்னை தொல்லைப்படுத்துனீங்க, நான் வந்து நீங்க அழுகிறீன்னு சொல்லி ஏசப்பா உன் அப்பா அழுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூதனை கூப்பிட்டு என்ன கீழே கொண்டு போய் விடுன்னு சொல்லி அந்த தூதனை என்னை கொண்டாந்து விட்டு போயிட்டானப்பா, ஏப்பா என்ன தொல்லைப்படுத்துனீங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். பாருங்க, ஒரு சின்ன பையன் இப்ப வந்து பெத்த அப்பா அம்மாட்ட தன்னோட வீட்டுல இருக்கவே பிரியம் இல்லை. அந்த பரலோகத்தை போயிட்டு பாத்துட்டு வந்து அந்த வீட்டெல்லாம் போய் பாத்துட்டு வந்து அவனுக்கே ஒரு சந்தோஷம் கிளம்பிருச்சு பாருங்க. இப்ப பாருங்க, ஏசப்பா நமக்காக ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்காரு. அந்த வீட்டுக்கு போனோம்னா நம்ம ஆண்டவருக்காக வாழணும். ஞானஸ்நானம் எடுக்காம இருந்தா ஞானஸ்நானம் எடுக்கணும். ஆண்டவருக்காக பரிசுத்தமாக வாழணும். அப்ப இந்த உலகத்துல எனக்கு வீடு இல்ல, வாசல் இல்ல, இடம் இல்ல, சொத்து இல்ல, சுகம் இல்ல, நீங்க கவலைப்படவே கூடாது. அதை வச்சிருக்கிறவர்கள் சொல்லி அதற்காக வாழ்ந்து கொண்டே இருக்க கூடாது. இது வந்து ஒரு நாள் இல்லாம இல்லாம போயிடும். எல்லாம் அக்கினிக்கு எரியாகி எல்லாம் சாம்பலாகி போயிரும் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அதனால ஏசப்பா மட்டும்தான், அவர் நமக்காக கட்டுற வீடு மட்டும்தான் அழியாத ஒரு உலகம். அந்த வீடு தான் நமக்கு அழியாத ஒரு வீடு. இங்க அதற்காக முயற்சி எடுங்க, அதற்காக வாழுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே அப்பா தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா உமக்காக வாழ ஆண்டவரே கிருபைகளை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.